வாங்க வணக்கம், உங்கள் Naveen tex madurai. இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க கருவேப்பிலை வந்திருக்கு. மறுபடியும் மல்டி கலரில் வந்திருக்கு. இலைகள் அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பார்டர் ஸ்டோன் வரும். இந்த ஸ்டோனும் பொடி பொடி ஸ்டோனும் இருக்கும். இந்த சாரீஸோட கலர் நம்பர் இருபத்தி ஒன்று. நானூறு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. அருமையான கலருங்க, சூப்பரான கலர். Thank you. அதே இதில் வேறு கலருங்க. நம்பர் இருபத்தி ரெண்டு. நம்பர் இருபத்தி ரெண்டு அருமையான கலர், சூப்பரான கலர். நம்பர் இருபத்தி மூணு. நம்பர் இருபத்தி மூணு. நம்பர் இருபத்தி மூணு கலர் அருமையான கலர், சூப்பரான கலர். நம்பர் இருபத்தி நாலு. நம்பர் இருபத்தி நாலு நானூறு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. அருமையான கலர், சூப்பரான கலருங்க. ட்ரெண்டிங்கில் வந்திருக்கு இப்போது. மறுபடியும் இது நல்ல மூவிங்கில் இருக்குது. நம்பர் இருபத்தி நாலு. நம்பர் இருபத்தி அஞ்சு. நம்பர் இருபத்தி அஞ்சு. சரி, காட்டுறேன். புதுசாக பார்க்குறவங்க நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அருமையான கலர், சூப்பரான கலர். நானூறு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி.
கீழே கீழே வையுங்க, இப்படி வையுங்க.
நானூறு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. அருமையான கலருங்க, சூப்பரான கலர். இப்போ மல்டி கலரில் வந்துருங்க. கருவேப்பிலை அஞ்சு கலர் வரும். சூப்பரான கலர், அருமையான கலர். நானூறுரூபா தாங்க, ஃப்ரீ ஷிப்பிங். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. லெவன்டர், ப்ளூ, பிங்க், மயில் கழுத்து பச்சை அண்ட் காஃபி கலர். இது காஃபி கலர். மொத்தம் அஞ்சு கலருங்க. லெவண்டர், ப்ளூ, பிங்க் கலர், மயில் கழுத்து பச்சை அண்ட் காஃபி கலர். அஞ்சு கலருங்க. அஞ்சு கலருமே அருமையான கலர். நம்பரும் போட்டிருக்கோம். இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு. மொத்தம் அஞ்சு கலருங்க இதுக்கு வர்றது. அருமையான கலர், சூப்பரான கலர். நன்றி, வணக்கம். உங்கள் Naveen tex madurai.